நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நீங்க நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு நம்ம எத பார்க்கலாம் அப்படின்னா, கோவத்த பத்தி பார்க்கலாம். சமீபத்தில என் நண்பர்களுக்குள்ள சண்டை வந்துச்சு. அப்ப ஒருத்தர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, கொஞ்சம் கோவப்பட்டு நெறைய வார்த்தைகள விட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு நாள் கழிச்சு அவரே வந்து அந்த சண்டை போட்ட நபர்கிட்ட வந்து சாரி கேட்டாரு. அப்ப "ஏன்டா இப்படிலாம் பண்ற? எதுக்கு இந்த மாரிலாம் வார்த்தையெல்லாம் விடணுமா சண்டை போடுறப்ப?" அ அப்படின்னு கேட்டப்ப அவர் என்ன சொன்னாருன்னா, அவருக்கு வேற ஏதோ ஒரு பிரச்சனையில ஒரு மனஸ்தாபம் இருந்திருக்கு. அந்த கோவத்த அவருக்கு எங்க காட்டணும் அப்படின்னு தெரியாம இங்க வந்து காட்டிட்டாரு. ஒரு உண்மை என்ன அப்படின்னா, நம்ம எல்லா நேரமும் நமக்கு வெளியில நடக்கிற ஒரு விஷயத்துக்காக கோவப்பட்டுட்டு நம்ம ரியாக்ட் பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னா, நம்மளுடைய கோபத்துக்கு அர்த்தமே இருக்காது. கோபம் எப்ப படணும் அப்படின்னா, நிஜமாவே அந்த விஷயத்துக்கு நம்ம கோபப்பட்டா தான் அந்த இடத்துல தீர்வு கிடைக்கும். நம்ம படுற கோவத்தினால மட்டும் தான் அதுக்கு ஒரு முடிவு வரும். அந்த கோவம் வந்து அதுக்கு ஒரு எண்ட் எண்ட கொண்டு வரும் அப்படின்னா, முடிவு கொண்டு வரும்னா மட்டும் நீங்க கோவப்படுங்க. நீங்க சும்மா சும்மா கோவப்பட்டுட்டே இருக்கீங்க அப்படின்னா, உங்க கோவத்துக்கு மதிப்பே இல்லாம இருக்கும். ரெண்டாவது நீங்க உண்மையான விஷயத்துக்கு கோவப்படுறப்போ, அந்த கோபத்தையும் காமெடியா தான் பார்ப்பாங்க. இவனுக்கு வேற வேலையே இல்ல. எப்ப பார்த்தாலும் கோவப்பட்டுட்டே தான் இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உங்களுடைய மூட்க்கு ஏத்த மாரி ஒரு நாள் நீங்க நல்லா சண்டை போட்டுட்டு, அடுத்த நாள் போய் நீங்க அன்பா, பாசமா பேசுறீங்க அப்படின்னா, நீங்க முந்தின நாள் போட்ட சண்டை தான் ஞாபகம் இருக்கும். ஆனா நம்ம சொல்லிக்கலாம். இந்த டயலாக்லாம் சொல்லலாம். இந்த கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுவே அவங்கள்ட்ட அந்த மாரி நம்ம கோவப்பட்டு திரும்ப போய் பேசினோம் அப்படின்னா, அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. இந்த கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்றத நான் ஏத்துக்க மாட்டேன். அது உண்மையா இருந்தாலுமே நான் ஏத்துக்க மாட்டேன். ஏன் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னா, ஒருத்தவங்க நம்ம ஹார்ஷா புண்படுத்திட்டு, திரும்ப போய் நம்ம எந்த நம்பிக்கையில அவங்கள்ட்ட பேச முடியும்? அவங்க ரொம்ப ஹர்ட் ஆயிட்டாங்க, ரொம்ப உடைஞ்சு போயிட்டாங்க நம்ம பேசினதால அப்படின்ற ஒரு சிச்சுவேஷன் வந்துச்சு அப்படின்னா, எப்படி திரும்ப அது ஒட்ட வைக்க முடியும்? பேசினது பேசினது தானே. அதே மாரி எப்பயோ ஒரு தடவ இது நடக்குது. அத்தி பூத்தாப்புல இந்த மாரி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா ஏத்துக்கலாம். ஸோ சும்மா ஒருத்தர் வந்து அவங்களுடைய மூட்க்கு ஏத்த மாரி ஒரு நாள் சண்டை போட்டு, அடுத்த நாள் வந்து தெரியாம பேசிட்டோமோ, அவங்க நம்ம ஹர்ட் பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு சாரி கேட்கறது மாரி முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஆமா. நம்ம மூட்காண்டி ஒருத்தர்கிட்ட நம்ம பார்த்து, பார்த்து இன்னைக்கு வேணும், நாளைக்கு வேணாம், நாளான்னைக்கு வேணும் அப்படின்னு மாத்தி, மாத்தி நம்ம பேசிட்டு பழகிட்டு இருந்தோம் அப்படின்னா, நம்ம யாரையுமே வேல்யூ பண்ணலன்னு அர்த்தம். கூடிய சீக்கிரம் நம்மளையுமே எல்லாரும் வேல்யூ பண்றத நிறுத்திருவாங்க. ஸோ உங்கள எல்லாருமே வேல்யூ பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு கோவப்படாதீங்க. எப்ப எந்த விஷயத்துக்கு கோவப்படணுமோ, அதுக்கு அவசியம் இருக்கோ, அப்ப மட்டும் கோவப்படுங்க. எல்லார்கிட்டயும் எல்லா நேரத்துலயுமே நீங்க ரியாக்ட் ரியாக்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா, உங்களுடைய ரியாக்ஷன யாருமே மதிக்க மாட்டாங்க. அத காமெடியா நினைச்சு தான் கடந்து போயிருவாங்க. ஆமா. எங்க தாத்தா சொல்லுவாரு. அ எப்பயாவது தேவையில்லாம கோவப்பட்டா சின்ன வயசுல எங்க தாத்தா சொல்லுவாரு. என்ன சொல்லுவாருன்னா, "நாய்க்கு கூட தான் கோவம் வரும்" அப்படின்னுவாரு. கோவம் வர்றதெல்லாம் பெரிய விஷயம் இல்ல. நாய்க்கு கூட தான் கோவம் வரும். நாய் கூட தான் கொலைக்கும் அப்படின்ற மாரி சொல்லுவாரு. ஸோ வந்து எப்ப கோவப்படணும் அப்படிங்கிறதுல தெளிவா இருக்கணும் அப்படின்னு அவர் சொல்லுவாரு. அதான் உண்மையும் கூட. ஸோ இத தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நெனச்சேன். உங்க உணர்ச்சியும், அடுத்தவங்க உணர்ச்சியும் நீங்க வேல்யூ பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல நம்ம சந்திக்கலாம். நன்றி. வணக்கம்.